தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்தில் இருக்கிற எல்லா திருச்சபைகளிலும் பக்தி விருத்தி உண்டாகும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு விசுவாசிகளும் பக்தி நிறைந்த வாழ்க்கை வாழும்படியாய் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு கூட பக்தியோடு வாழ்கிற கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். வேதத்தை வாசிக்கிறதிலையும் ஜெபிக்கிறதிலையும் பரிசுத்தமாய் வாழ்கிறதிலையும் நிலைத்து நிற்கும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். குடும்பங்களுக்குள்ளே பக்தி விருத்தி உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். சபைகளுக்குள்ளே பக்தி விருத்தி உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். பக்தியானது காலையிலே காண்கிற மேகத்தைப் போல பனியைப் போல அது கரைந்து போய்விடாதபடிக்கு இன்றைக்கு பக்தி பெருகத்தக்கதாய் ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளேயும் பெருகத்தக்கதாய் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் பெருகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பேரிலே பக்தி வைராக்கியம் பாராட்டத்தக்கதாய் யெகூவை போல கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாய் காணும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க திருச்சபைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். பக்தி விருத்தி அடையத்தக்கதாய் எங்களுடைய திருச்சபைகள் வளர்ந்து பெருகத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. பக்தி குறைவான சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றப்படட்டும். ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளேயும் தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில தேவனுக்காக பக்தி வைராக்கியம் உடையவர்களாய் ஜெபிப்பதிலும் வேதத்தை வாசிப்பதிலும் ஆண்டவரே கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறதிலும் பரிசுத்தமாய் வாழ்கிறதிலும் உடைய பிள்ளைகள் பக்தியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. யெகூக்குள்ள ஒரு வைராக்கியத்தை நீங்க வைத்திருந்தீங்கல்லப்பா, தேவனுக்காக ஒரு வைராக்கியத்தை பக்தி வைராக்கியத்தை வைத்தது போல ஆண்டவரே இன்றைக்கு ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரே திருச்சபையின் தலைவர்கள், போதகர்கள், விசுவாசிகள், குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரே பக்தி வைராக்கியத்தை கர்த்தர் வைத்திருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரும் அப்படியாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.